வர்ச்சகரா ராசிக்கார அன்பர்களே இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் இன்னைக்கும் சரிங்க எப்போவும் சரிங்க குடும்பத்தார்கள் மேலே அளவு கிடந்த அன்பையும் பாசத்தையும் வச்சிருப்பாங்க குடும்பம்தான் முக்கியம் குடும்பத்துக்கு ஒன்றுனா என்ன வேணாலும் சிலான்ற அளவுக்கு இறங்கக்கூடிய நபர்கள் தான் இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் வர்ஷகராசினுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்குமே நிறைய விஷயங்களை தோல்வி அடைச்சிருக்காங்க ஆனால் குடும்பத்தார்களுடைய சப்போர்ட் என்பது எப்போதுமே இவருடைய வாழ்க்கையில் இருந்திருக்கு அது எப்படின்னா இவர்களுடைய வெற்றி மூலிமா நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமான்ற ஒரு எண்ணம் தான் குடும்பத்தார்களுக்கு இவர்கள் மேல பாசம் இருக்கு ஆனா அது அதிக அளவு இருக்காங்க கிடையாது இவருடைய குடும்பத்தாரிலே இவர்கள் மேலதான் ரொம்பவும் குறைவான பாசம் இருக்குதுன்னா அது இந்த வர்த்தக ராசிக்காரர்கள் மேலதான் வர்த்தக ராசிக்காரர்கள் வேலைக்கு போனாலும் சரிங்க இல்ல தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணாலும் சரிங்க இல்லை இவர்கள் ஸ்கூல் காலேஜ்னு எந்த ஒரு வயசு ஆக இருந்தாலும் சரிங்க இப்போலாம் இவங்களுடைய வயசு நாற்பது தாண்டாலும் இவர்களுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு ஐம்பது தாண்டதுக்கு அப்புறமா கூட பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை தாங்க இந்த வர்த்தக ராசிகளுடைய வாழ்க்கையில வர்ச்சகராசிக்கார்கள் யாருக்கிட்டாவது ஒரு ஊர் போயிட்டு தன்னுடைய உறவாக நினைச்சு தன்னுடைய நண்பனாக நினைச்சு தன்னுடைய உறவுக்காரங்களாக நினைச்சு நெருக்கமா பேசுனாங்க பழனாங்க அப்படின்னாலே போதுங்க இவருடைய தலையில அப்படியே முட்டடிச்சு வருவாங்க அதாவது இவர்கள் நம்ப வச்சு ஏமாற்றப்பட்ட ஒரு நபராக இருக்கிறாங்க இந்த வர்ச்சகராசிக்கார்கள் இவர்கள் எல்லாருமேலையுமே பாசம் வைக்கிறதோடு அதிகப்படியாக நம்பிக்கையை மத்தவங்க வச்சிருவாங்க மத்தவங்க சொல்றது எல்லாத்தையுமே ஏன் என்ன எதற்கு அப்படின்லாம் இருக்க மாட்டாங்க ஏன் இப்படி சொன்னாங்க நம்ம கிட்ட ஏன் இப்படி பேசுனாங்க அப்படின்றத யோசனைகளே இருக்காது இந்த வர்ஷகராசிக்கார் மற்றவங்க சொல்லிட்டாங்களா அப்படின்னா அது உண்மையாதான் இருக்கின்ற ஒரு கண்மொழித்தனமான நம்பிக்கையை அதிகப்படியா வைக்கிறாங்க இந்த வர்ஷகராசிக்காரர்கள் வர்ச்சகராசினுடைய பாதையில யார் வந்தாலும் சரிங்க எல்லோருக்குமே உதவி செய்வாங்க அவங்க நல்லது கெட்டது அப்படின்றதெல்லாம் பெருசா பார்க்க மாட்டாங்க உதவின்னு வரும்போது ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா தன்னால முடிஞ்ச உதவிகளை செய்யாம எப்படி போக முடியும் என் முன்னாடி ஒருத்தவங்க கண்ணீர் வாங்கன்னா அவங்க கண்ணீர் துடைக்க தான் நான் பார்க்கணுமே தவிர இன்னும் கண்ணீர் உடம்புறதுக்காக நான் ஏதாச்சும் செய்வேன முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த வர்ஷகராசிக்காரர்கள் இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே எந்த ஒரு வேலைக்கு போனாலும் சரிங்க அந்த வேலைன்றது இவர்களுக்கு சரியானதாக அமைவதே கிடையாது முக்கியமா இவர்களுக்கு படிப்புக்கு ஏற்ற வேலையும் கிடைச்சதில்ல சம்பளமும் கிடைச்சதில்லை இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் இந்த நன் வரைக்குமே ஓடுறாங்க ஒரு நல்ல வேலைக்கு போயிடணும் எப்படியாவது ஒரு நல்ல வேலைக்கு போயிடணும் குடும்பத்தை பார்த்துக்கணும் குடும்பத்துக்கு தேவையான செலவத்தை சேர்க்கணுன்றதுக்காக ஓடுறாங்க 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 ஓடிக்கிட்டே இருக்காங்க இவங்களுடைய சின்ன வயசு வந்து இப்போ வரைக்கும் ஓடுறாங்களே தவிர இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில ஆசைப்பட்ட மாதிரி சில விஷயங்கள் நடக்கவே இல்லை முக்கியமா சில வர்ஷகராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே திருமணமாகாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க எப்படி சொல்றது சில விஷயங்கள் நடந்துக்கிறது நடக்காம போறதுன்றது விளையாடு ஒருத்தங்களுக்கு திருமணமே ஆகல கல்யாணமே நடக்கல அப்படின்றது எவ்வளவு பெரிய கஷ்டம் வயது அதிகமானதுக்கு அப்புறமும் கூட திருமணம் நடக்காம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது இந்த வர்ஷகராசிக்காரர்கள இவருடைய வாழ்க்கையில பொழுதுபோக்காக தான் பல நபர்கள் இவர்களை பயன்படுத்திக்கிறாங்கன்னு தான் சொல்லும் அதாவது ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில் ஒருத்தவங்களுக்கு பொழுதுபோக்குன்னா என்ன இருக்கும் ஒருத்தவங்க கிரிக்கெட் விளாடுவாங்க கபடி விளாடுவாங்க இல்லை புக்ஸ் படிப்பாங்க இல்லை மூவி பார்க்கறது இல்லைன்னா ஏதோ ஒன்று எழுதுறது கூட சில நபர்கள் இருக்கும் கவிதை எழுதுறதை கூட சில நபர்கள் பண்ணுவாங்க ஏன்னா அவங்களுடைய ஹாபியாக அது இருக்கும் ஆனால் இந்த விர்த்தகராசனுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு ஹாபி இருந்தாலும் இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்களை வச்சு கழாய்க்கிறதும் இவர்களை வச்சு ஏதாச்சும் ஒரு சில விஷயங்களை பண்ணிக்கிறதும் தான் மற்றவங்களுக்குலாம் ஹாபியாக இருக்கும் அது தப்புன்னு தெரிஞ்சும் கூட இவர்களை காயப்படுத்துறது கஷ்டப்படுத்துறது வேதனைப்படுத்துறதுன்னு தான் செய்வாங்களே தவிர இவர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த நாள் வரைக்குமே பண்ணது கிடையாதுங்க பல நாட்கள் இவர்கள் இரவுலேயே கண்ணீரோடு தூங்கியிருக்காங்கன்னு தான் சொல்லுவோம் ஒரு சில தினங்கள்லாம் இந்த வர்த்தக ராசிக்காரர்கள் தூங்குவாங்க தூங்கும் போது அழுதுகிட்டே தான் அங்கே இருப்பாங்க பக்கத்தில் படுத்திருப்பாங்க அவங்களுக்கு கேட்கக்கூடாதுன்றதுக்காக சத்தம் இல்லாமல் அழகக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க தனியா போய் பேசுவாங்க தனியா போய் தனிமையாவே தேடுவாங்க எல்லாமே இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை தாங்க கொடுத்திருக்கு வர்ச்சகராசி இருநாள் வரைக்கும் துன்பம் கஷ்டம் பிரச்சனைகளை மட்டுமே பார்த்த இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இனி ஒளிமயமான வாழ்க்கையாக மிகவும் சக்தி வாய்ந்த நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய வாழ்க்கையாக இருக்க போகுதுங்க முந்தி நீங்க எந்த ஒரு விஷயத்த கண்டு பயந்தீங்களோ எந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தணும் நிலத்தை ஏற்படுத்தணும் ஆசைப்பட்டீங்களோ அப்படி நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடியவர் என்பதை பற்றி சிறுத்தை பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்ன நீங்கள் ஒரு புதிய பார்வை இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கற போதும் சின்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுடைய பிள்ளைகளும் சரி இல்ல விளையாட்டிலும் சரி இந்த வர்ச்சகராசிக்கார்களாலையும் அவருடைய பிள்ளைகளாலையும் சரியாவே இந்த நாள் வரைக்கும் சரியான விஷயங்களை செஞ்சிருக்க முடியாது முக்கியமா பிள்ளைகள் மதிப்பெண்கள் பெருசா எடுக்காம ஃபெயில் ஆயிடுவாங்கன்ற பயம் இருக்கும் இப்பதான் எக்ஸாம் வர நிறைய நம்ம நம்மளுக்கு நடத்திட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி காலேஜ் படிக்கவங்களுக்கும் சரி இந்த ஒரு இடத்துல ஒரு மாற்றம் ஏற்படாதான்ற ஒரு ஏக்கம் ஒரு விதமான மனசுக்குள்ள பயம்ன்றது இருக்குது இவர்களுக்கு இப்ப வரைக்கும் நம்ம இதுல ஜெயிச்சிருவோமா இல்லை தோத்து பெறுவோமான்ற ஒரு மிகப்பெரிய கவலைகளையும் இருக்கிறாங்க இவர்கள் ஆனா ஒற்றகராசினுடைய வாழ்க்கையில இந்த கவலைகள் நீங்கக்கூடிய விதத்துல இவர்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட போகுது ஒரு சில மாதமாகவே நீங்க வீடு கட்டலாமா வீடு கட்டினா இது சரியான நேரமா பணம் இப்போ கொஞ்சம் இருக்கு மிச்ச பணத்துக்கு எப்படியா சேர்த்துடலாமா அப்படின்ற ஒரு பயம் என்பது வர்த்தக ராசினுடைய மனசுக்குள்ள தான் இருக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வர்த்தக ராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட மாதிரி முக்கியமா சொல்ல போனா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு சொந்தமா வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதோடு அந்த வீட்டு அப்படின்றது நீங்க எதிர்பார்த்ததை விட வேகமா கட்டி முடிப்பீங்க பணப் பிரச்சனை இருந்துச்சுனாலும் அந்த பணப் பிரச்சனைக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் ஒரு சில நபர்களுக்கு இதற்கு முன்பு நீங்க கடன் கொடுத்திருக்கீங்க அந்த கடன் கொடுத்த நபர்கள் திருப்பி இன்னைக்கு கொடுப்பாங்களா நாளைக்கு கொடுப்பாங்களான் என்ற எதிர்பார்ப்புல நீங்க வாழ்க்கையில பல நாட்களாக ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க சொல்லணும் நீங்க யாருக்கு பணத்தை கொடுத்துருக்கீங்களோ அவங்க தருவாங்க தவறுவாங்கன்னு நம்பினீங்க ஆனா அவங்க கடைசி வரைக்குமே உங்களோட ஏமாற்ற குறியா இருந்தாங்களே தவிர உங்களுடைய பணத்தை இதனால வரைக்கும் தந்தப்படா இல்லைங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்ல பல நாட்கள் தவிர்த்த இந்த வர்ஷகராசனுடைய வாழ்க்கையில இவருடைய பணம் என்பது இவருடைய கைகளிலே வந்து சேருவாங்க முந்தி நீங்க வீடு கட்டணும்னு ஆசைப்பட்ட விஷயம் இப்போ நிறைவேற போகுது அது இல்லை வர்ச்சகராசனுடைய பழவீனமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா எல்லோருமே கண்முடித்தனமா நம்புறது அப்படிப்பட்ட பழவீனமான விஷயங்களும் நீங்க ஆரம்பிக்கும் உங்களுடைய வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை பயன்படுத்திக்கிறதுல ரொம்ப பெரிய பங்கு வகிப்பாங்க அப்படிப்பட்ட சில நபர்கள் உங்களை பயன்படுத்த நினைக்கும் போது அவர்கள் ஏமாற்றப்பட்டுப்படுவார்கள் நீங்க இனி எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரிங்க அதுல ஒரு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும் முந்தி நீங்க எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரிங்க உங்களை குறை சொல்றதுக்கு பல நபர்கள் இருந்தாங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க பண்ணக்கூடிய விஷயத்த பார்த்து ஆச்சரியப்படுவதோடு சரிங்க உங்களுக்கான மதிப்புகளையும் உயரும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பல நாட்களாக ஆசைப்பட்ட பல விஷயங்கள் நடக்கவும் ஆரம்பிக்கும் இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில வர்ச்சகராசிக்காரர்களுக்கு மனசுல ஒரு கோபம் என்னடா இது நம்ம முருகப்பெருமானை எப்பாரு வேண்டதா சேரும் நம்முடைய கடவுளை அதான அப்படின்ற மாதிரி இருக்கும் வர்ஷக ராசிக்காரர்களுக்கு மற்ற தெய்வங்களோட இந்த முருகப்பெருமான் மேலே பற்றும் பாசமும் ரொம்ப அதிகங்க மற்ற தெய்வங்களை எவ்வளோ வேண்டாங்களோ அதை விட மடங்கு முருகப்பெருமான் வேண்டுவாங்க ஆனாலும் கூட முருகப்பெருமான் இனியே இப்படி சோதிக்கிறேன் நான் என்ன தப்பு கொள்ள எப்பவுமே நல்லதுதான் நடக்கன்னு நினைக்கிறேன் ஆனால் ஏன் எனக்கு மட்டும் இப்படிப்பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுக்குறேன் அப்படின்னு இந்த வர்ஷகராசிக்கார்கள் முருகப்பெருமானம் கஷ்டம் வந்தாலும் அவங்கள தான் சந்தோஷம் வந்தாலும் அவங்களும் அப்படின்ற மாதிரி முருகப்பெருமான் வேண்டிக்கிட்டு ஆனா இதனால வரைக்குமே இப்படிப்பட்ட துன்பங்களை பார்த்த இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில முருகப்பெருமானுடைய சோதனைகள் என்பது முடிஞ்சிருச்சுங்க இனி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று நீங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழியை பார்ப்பீங்க திருமணம் நடக்காம திருமண வாய்ப்பே கிடைக்காம திருமண வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாமல் திருமணம் பண்ணிக்கிட்டும் கடுவத்துக்குள்ள அதிகரித்து சென்றிருந்துகிட்டே இருக்கும் முக்கியமா சொல்ல போனா திருமணம் ஏன்னா பண்ணுன்ற அளவுக்கு இந்த வர்ச்சகராசினுடைய மனசு கவலை கணக்கிறது தான் இருக்கு இவர்கள் முதல்லாம் இந்த திருமணம் பண்ணும்போது சரி ஒரு சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க ஆனால் நாட்கள் கடக்க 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 இந்த திருமண வாழ்க்கை என்பது இவர்களுக்கு மிகப்பெரிய அடியை கொடுத்துருச்சுங்க அதாவது வாழ்க்கையில இதை ஏண்டா பண்ணுன்ற அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில் துன்பத்தை கொடுத்துருச்சு இப்போ வரைக்கும் இந்த திருமண வாழ்க்கையில் சந்தோஷம்ன்றது இவர்களுக்கு கிடைக்கவே இல்லைங்க தினமும் இவர்கள் அடிக்கு மேல அடி வாங்கிக்கிட்டே இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய இந்த குறுகிய காலங்களில் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தெரியும் பிரிஞ்சுடலாமோன்னு நினைச்சுட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் பிரிவினை என்பது இல்லாமல் சந்தோஷம் என்பது கிடைக்கும் உங்களுடைய கணவன் உங்களை புரிஞ்சுக்க மாட்டறான் உங்களுடைய மனைவி என்னை புரிஞ்சுக்க மாட்டாங்க என்னுடைய வீட்டில் இருக்கிற மாமனார் மாமியார்கள் உங்களை புரிஞ்சுக்கவே மாற்றாங்க நான் என்ன பண்ணாலும் தப்பு பண் தப்பு தப்புறேன்னு சொல்றாங்க நான் எப்படி இந்த வீட்டில் இருக்க போறேன் எனக்கே தெரியல பயமா இருக்கு சாமி அப்படின்னு இந்த வர்ச்சகராசிக்கார்கள் பல நாட்கள் கவலைகளையும் துன்பங்களையும் பார்த்துருக்காங்க முக்கியமா நிம்மதியா இரவு தூங்கக்கூட முடியாம இவர்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இப்படிப்பட்ட இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீரக்கூடிய காலங்களாக தாங்க இனி இருக்க போகுது இதற்கு முன்பு நீங்க கஷ்டத்தை நிறையவே வாழ்க்கையில பார்த்துருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய காலங்களாக இப்போதான் அமைய போகுதுன்றத நீங்க பார்க்க போறீங்க இனி வரக்கூடிய காலங்கள் நீங்க எந்த ஒரு விஷயத்த நினைச்சாலும் தெரியுங்க இதுக்கப்புறம் இனி வரக்கூடிய காலங்களை செஞ்சு முடிக்கக்கூடிய தைரியமும் கிடைக்கும் அதை செஞ்சு முடிக்கக்கூடிய தெம்பும் உங்களிடம் இருக்கும் முந்தி நீங்க செய்ய போனாலே உங்களை சில நபர்கள் நல்ல முடியாது நீ செய்யாத அப்படின்னு தடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த செய்ய முயற்சி பண்ணாலும் தெரியுங்க அதில் வெற்றி பெறுவார்கள் எந்த ஒரு விஷயத்த செய்யணும்னு நினச்சாலும் சரிங்க செஞ்சு முடிச்சு மற்றவங்க முன்னாடி மிகப்பெரிய ஒரு பேர் வாங்குவதோடு மற்றவங்க ஆச்சரியப்படுத்தக்கூடிய விதத்தில் இந்த வர்ஷகராசிக்கார்கள் செய்யக்கூடியது இருக்குங்க வர்ஷகராசினுடைய மனசுக்குள்ள சில கவலைகள் என்பது இன்னை நாள் வரைக்கும் இருந்துகிட்டு தாங்க இருக்கு இந்த கவலைகளை தீக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர்கள் பல விதமான முயற்சிகள் எடுக்கிறாங்க ஆனாலும் அந்த முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கலாம்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது பலன் கிடைக்கும்னு நம்புகிறாங்க ஆனாலும் கிடைக்காமலே போயிட்டு முக்கியமாக சில இடங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் தாங்க மிச்சம் இந்த வர்ஷகராசினுடைய வாழ்க்கையில ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்களிலே இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில லாஸான அந்த பணம் என்பது இவருடைய வாழ்க்கையில இவர்களே தெரிய வரப்போகுதுங்க முக்கியமா பணப்பிரச்சனால் நீங்க வீழ்த்திருந்தீங்க அப்படின்னா அந்த பணப்பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரும் செல்வம் நீங்க கொடுத்த இடத்துல இருந்து திரும்பி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் முக்கியமா செல்வ பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலங்களாக தான் இனி வரக்கூடிய காலங்களில் வர்ச்சகராசிக்காரர்களுக்கு இருக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த வர்ச்சகராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களை நீங்க நம்புங்க நீங்க எப்போதுமே மத்தவங்களை நம்பி நம்பியே வாழ்க்கையில ஏமாத்துக்கிட்டு இருக்கீங்க